இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், போலீசாருடன் வியாபாரிகள் வாக்குவாதம். 3 பேர் கொலை வழக்கு, ரவுடி சத்யாவின் காதலி உட்பட மேலும் இருவர் கைது. மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம், ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் நகரப்பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை போலீசார் உதவியுடன் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அகற்ற முயன்றபோது வியாபாரிகள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படுவதாக தொடர்ந்து அரசுக்கு புகார் சென்றதால் இதற்கு முக்கிய பிரச்சினை சாலையோரம் நடைபாதைகளில் ஆக்கிரமிப்புதான் காரணம் என கருதி சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு நகரம் முழுவதும் உள்ள கடைகளுக்கு நகராட்சி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அறிவிப்பு வெளியிட்டும் ஆக்கிரமிப்புகள் அகற்றாமல் இருந்தன. இதனால் கடந்த 4 மாத காலமாக நகர பகுதியில் உள்ள பல்வேறு வீதிகள் மற்றும் சாலைகளில் அமைந்துள்ள கடைகள் சாலை ஓரமாக செய்துள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாரதி வீதியில் இன்று நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் நடைபாதை ஆக்கிரமித்து அமைத்துள்ள படிக்கட்டுகள், பெயர் பலகைகள் உள்ளிட்டவைகளை JCB இயந்திரம் மூலம் அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்ட கடைகளின் உரிமையாளர்கள் மற்றும் கடை ஊழியர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து போலீசார் மற்றும் அரசு ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை கண்ட போலீசார் அவர்களை சமாதானம் செய்ய முயன்றபோது போலீசாருக்கும் கடைக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து அசம்பாவிதம் எதுவும் ஏற்படாமல் இருக்க அங்கு கூடுதலாக போலீசார் குவிக்கப்பட்டதை அடுத்து தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகள் நடைபெற்றன.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 வாலிபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ரவுடி சத்யாவின் கர்ப்பிணி காதலி உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கொலை செய்து தப்பிச் செல்லும் போது ஜிபே மூலமாக சத்யாவிற்கு பணம் அனுப்பிய குற்றச்சாட்டிற்காக அவரது காதலியை கைது செய்துள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த 14ஆம் தேதி அன்று காலை புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் 3 வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இதில் கொலை செய்யப்பட்டவர்கள் பிரபல ரவுடி தெஸ்தானின் மகன் ரிஷி, திடீர் நகரைச் சேர்ந்த தேவா, மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆதி என போலீசாருக்கு தெரியவர கொலை செய்யப்பட்ட மூவரின் உடல்களையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இக்கொலைகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கொலையான மூவரும் பிரபல ரவுடி சத்யாவை அவரது எதிரியான ரவுடி முதலியார்பேட்டையை சேர்ந்த விக்கியுடன் கொலை செய்ய திட்டமிட்டதால் இந்த கொலைகள் நடைபெற்றது என்று கண்டறிந்து பிரபல ரவுடி சத்யா, ஒரு சிறார் உட்பட 10 பேரை இவ்வழக்கில் கைது செய்து 9 பேரை சிறையிலும் சிறாரை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் மேலும் சிலர் இருப்பதாக சந்தேகித்த போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது ரவுடி சத்யாவின் ரகசிய காதலி டாட்டூ நிபுணர் சுமித்ரா, கொலைக்கு மேலும் உடந்தையாக இருந்த ஆப்ரஹாம் மற்றும் ஹரீஷ் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். இதில் ரவுடி சத்யா சுமித்ராவுடன் கடற்கரை சாலையில் காதலர் தினத்தை கொண்டாட சுற்றி வந்ததும் அப்போது சத்யாவை நோட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிட்ட வாலிபர்களை தனது கூட்டாளிகளை வரவழைத்து கத்தி முனையில் கடத்திச் சென்றபோது உடன் இருந்ததாகவும், கொலைக்கு பின்னர் ரவுடி சத்யாவிற்கு 5000 ரூபாய் பணம் ஜிபே மூலம் அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவரை கைது செய்ததாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீசார் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரவுடியின் காதலி 2 மாத கர்ப்பிணியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையின் நோயாளிகள் 3 மணி நேரத்திற்கு மேல் நீண்ட வரிசையில் காத்திருந்து மருந்து மாத்திரைகளை வாங்கிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றது. இந்த மருத்துவமனைக்கு புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா உள்ளிட்ட பல்வேறு வெளிமாநிலங்களில் இருந்து நாள் ஒன்றிற்கு வெளிப்புற சிகிச்சை மற்றும் உட்புற சிகிச்சைக்காக சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். மேலும் ஜிப்மரில் புற்றுநோய், நீரிழிவு நோய், மனநோய், இதய நோய், நரம்பியல், இதய அறுவை சிகிச்சை நோயியல், நரம்பு அறுவை சிகிச்சை நோயியல், சிறுநீரகவியல், சிறுநீரக மாற்று போன்ற சிகிச்சை எடுத்தவர்களுக்கு மாதந்தோறும் இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருகின்றது.
ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சைக்கு வந்து செல்லும் இந்த மருத்துவமனையில் இலவச மருந்து மாத்திரைகள் தர 6 கவுண்டர்கள் மட்டுமே செயல்படுகின்றன. இந்நிலையில் நேற்று மருந்து வாங்க வந்திருந்த நோயாளிகளின் கூட்டம் அதிகரித்ததால் நீண்ட வரிசையில் 3 மணி நேரம் நிற்க முடியாமல் ஆண்கள், பெண்கள் என வயது முதிர்ந்தவர்கள் கடும் அவதி அடைந்தனர். மேலும் இது குறித்து மருந்தகத்தில் இருப்பவரிடம் கேட்டபொழுது சரியாக எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை அங்கிருந்தவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். உடல்நிலை சரியில்லாமல் நீண்ட தூரம் பயணித்து அதிகாலையிலோ முதல் நாள் இரவிலோ புறப்பட்டு காலையில் சிகிச்சை பெற்றுவிட்டு மருந்து வாங்க வந்தால் இங்கேயும் இதே நீண்ட நேரம் வரிசையில் காத்திருப்பதாகவும் 3 மணி நேரம் வரை வரிசையில் நிற்க வேண்டியுள்ளதால் உடல்நிலை மேலும் பாதிக்கப்படுவதாகவும் நோயாளிகள் தங்கள் குமுறல்களை பதிவிட்டுள்ளனர். மேலும் இனிவரும் காலங்களில் கூட்ட நெரிசலை குறைக்க கூடுதல் கவுண்டர்களை திறக்க வேண்டும் என்று நோயாளிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரின் தாயார் சுப்புலட்சுமி அம்மையாரின் இறுதி சடங்கில் புதுச்சேரி முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார், ஆதி திராவிடர் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் இளங்கோவன், அமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரி வெங்கடேச பெருமாள் ஆகியோரின் தாயாரும் மறைந்த ஆறுமுகம் என்கிற கிருஷ்ணன் அவர்களின் துணைவியாருமான சுப்புலட்சுமி அவர்கள் மாரடைப்பால் நேற்று அதிகாலை மரணமடைந்தார். அவரது உடல் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் அஞ்சலிக்காக லாஸ்பேட்டை ECR சாலையில் உள்ள அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் இல்லத்தில் வைக்கப்பட்டது. அங்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வ கணபதி MP, Congress தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கரன், கல்யாணசுந்தரம், லட்சுமிகாந்தன், வெங்கடேசன், சம்பத், தலைமைச் செயலாளர் சரத் சௌகான் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த சுப்புலட்சுமி அம்மையாரின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சியினர், அரசு துறை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தினர். இன்று காலை 10 மணி அளவில் அவரது இறுதிச் சடங்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவரது உடல் அமைச்சரின் இல்லம் அருகே உள்ள தோட்டத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதை கருப்பு தினமாக இன்று அனுசரித்து புதுச்சேரியில் 1300 வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக வழக்கறிஞர்கள் கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஒருங்கிணைந்த 15 நீதிமன்றங்களைச் சேர்ந்த 1300 வழக்கறிஞர்கள் இன்று ஒருநாள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கருப்பு அட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் ஒருங்கிணைந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் பொது இடத்தில் பாடல் இசைத்து பட்டாக்கத்தியுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாலிபர் ஒருவர் மதுபோதையில் நடனமாடும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் டாக்டர் சரவணன் நகரைச் சேர்ந்தவர் சஞ்சய் என்கிற அண்டாஸ். இவர் கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை எதிரே உள்ள ஆம்புலன்ஸ் ஸ்டாண்டில் சவ ஊர்வல வாகன ஓட்டுநராக உள்ளார். இந்த நிலையில் சஞ்சய் நேற்று முன்தினம் இரவு மது அருந்திவிட்டு கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை எதிரே உள்ள உணவகத்தில் சத்தமாக பாடல் இசைத்து கையில் பெரிய பட்டாக்கத்தியுடன் நடனமாடியுள்ளார். இதனை அங்கிருந்த சிலர் வீடியோ எடுத்தனர். அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ரமேஷ் சஞ்சய் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து பட்டாக்கத்தியை பறிமுதல் செய்தும் சஞ்சயை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ட்ரோன்களை பயன்படுத்தி நவீன முறையில் மறு நில அளவை மேற்கொள்ளும் திட்டத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முழுவதும் நவீன முறையில் மறு நில அளவை செய்ய கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அரசாணை வெளியிட்டது. இந்நிலையில் மத்திய அரசின் நிலம் மற்றும் வளங்கள் இயக்குநரகம் நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் நக்சா என்ற திட்டத்தில் புதுச்சேரி முருங்கம்பாக்கம் வருவாய் கிராமத்தில் முன்னோடி செயல் திட்டமாக முடிவு செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் வானூர்தியை பயன்படுத்தி மறு நில அளவை மேற்கொண்டு புவி அமைவிட புள்ளிகளுடன் கூடிய புதிய வரைபடங்களை உருவாக்க திட்டமிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துணை மாவட்ட ஆட்சியர் இஷிதா ரதி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உழவர்கரை மாவட்டம் காலாப்பட்டு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி பயிற்சி பிரிவு மாவட்ட அமைப்பாளர் சிவக்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரிய காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்களுக்கு விருந்து உபச்சாரம் செய்யப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி துப்புரவு பணியாளர்களில் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் தேசிய மகளிர் அணி செயலாளர் தாமரை செல்வி மற்றும் மாநில கல்வியாளர் பிரிவு அமைப்பாளர் நாகேஸ்வரன் மற்றும் உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் மற்றும் தாமரை சொந்தங்கள், மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிவகுமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தனர்.
ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசின் மின்துறையில் பணியாற்றும் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், மின்துறையில் பணியின் போது உயிரிழந்த தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு ஒருமுறை தளர்வு அளித்து கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மின்துறை ஊழியர்கள் உப்பளம் பகுதியில் உள்ள தலைமை மின்துறை வளாகத்தில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், போலீசாருடன் வியாபாரிகள் வாக்குவாதம். 3 பேர் கொலை வழக்கு, ரவுடி சத்யாவின் காதலி உட்பட மேலும் இருவர் கைது. மின்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம், ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.